தென்னிந்தியாவிலிருந்து ஒளிபரப்பாகும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு இசை நிகழ்ச்சி தற்போது மிகவும் விறுவிறுப்பாகவும் ரசிகர்களை அதிகம் ஈர்க்கும் வகையிலும் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக ஈழத்தமிழர்கள் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்றும் போது அந்த நிகழ்ச்சி இன்னும் அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்கின்றது. புலம்பெயர் தேசத்தில் உள்ளவர்களாலும் அது பேசப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக மாறுகின்றது. அப்படித்தான் ஜீ தமிழ் தொலைக்காட்சியிலையும் இந்திரஜித் விஜயலோஷன் கலந்து கொண்ட பின்னர் அந்த நிகழ்ச்சி பேசப்படும் ஒரு நிகழ்ச்சியாக, அதாவது புலம்பெயர் நாட்டில உள்ளவர்களாலும் பேசப்படும் ஒரு நிகழ்ச்சியாக மாறியிருந்தது. போன வாரம் இந்திரஜித் விஜயலோஷன் பாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவர்கள் பாடவில்லை. இந்த வாரமும் அவர்கள் பாடுவதற்கான எந்த ஒரு பிரமோவும் வெளியாகவில்லை. ஏன் அவர்கள் பாடவில்லையா என்ன என்று குறித்து இந்த வீடியோவில முழுமையாக பார்க்கலாம். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. விஜயலோஷன் இந்திரஜித் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி கொண்டு வந்திருந்தார்கள். போன வாரம் அவர்கள் டெடிகேஷன் ரவுண்ட்ல யாருக்காக அந்த பாடலை டெடிகேட் பண்ணி பாட போறார்கள் என்று சொல்லி பலரும் எதிர்பார்த்திருந்த நிலையில அவர்கள் பாடவில்லை. அந்த நிகழ்ச்சி அடுத்த வாரமும் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டது. அதாவது இன்றைய தினம் அந்த நிகழ்ச்சி இடம்பெறும் என்று மீண்டும் அவங்க தொடரும் என்று போட்டிருந்தாங்க அடுத்த வாரம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த வாரமும் அவர்கள் பாடவில்லை. அதாவது அவர்கள் பாடுவதற்கான எந்த ஒரு ப்ரமோவும் வெளியாகவில்லை. ஒருவேளை ஏதாவது சர்ப்ரைஸா வச்சிருக்கலாம். அவங்களோட ஊர்ல இருந்து, அதாவது இந்திரஜித் அல்லது விஜயலோஷன் ஃபேமிலி வர்றதுக்கா அல்லது அவர்கள் யாருக்காக அந்த பாட்டை டெடிகேட் பண்ண போறார்களோ அவர்கள் வாரதற்கு தாமதமாகி ஒருவேளை அவர்கள் ப்ரமோவில இடம் பிடிக்காமல் பின்னர் பாடலாம் என்று சொல்லி கூட சொல்லப்படுகிறது. ஆனால் விஜயலோஷன் இந்திரஜித் பாடாதது பெரும்பாலும் பலருக்கு ஒரு ஏக்கமாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஏன் பாடவில்லை, என்ன காரணம், ஒருவேளை எலிமினேட் பண்ணிட்டாங்களோ, சொல்லாம கொள்ளாம அப்படி என்று சொல்லியும் சிலர் யோசிக்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்காது, அவர்கள் நிச்சயமாக பாடுவார்கள். ஏதாவது ஒரு சர்ப்ரைஸுக்காக வைத்திருப்பார்கள். அதாவது புலம்பெயர் தமிழர்கள் எல்லோரும் பார்க்கிறார்கள் என்றைக்கு அவங்களுக்கும் ஒரு வியூஸ் அதிகரிக்கணும், அவங்களோட ரியாலிட்டி ஷோ ரீச்சும் அதிகரிக்கணும் என்றதுக்காக சில விஷயங்களை சஸ்பென்ஸாக வச்சிருப்பார்கள். அப்படித்தான் அவர்களின் பாடல்களையும் இறுதியாக வெளியிடுவதற்காக, இறுதியாக காட்டுவதற்காக அப்படி வைத்திருக்கிறார்கள் என்னவோ தெரியவில்லை. ஆனால் அவர்கள் பாடவில்லை என்று சொன்னது ரசிகர்களுக்கு பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் ஏக்கமுமாக இருக்கிறது. இந்த வாரமாச்சு அவர்கள் பாடுவார்களா, அவர்கள் பாடுவதை நாங்கள் கேட்கலாமா அப்படி என்று சொல்லி பல பேர் ஆவலாக காத்திருக்கிறார்கள். ப்ரோமோ வெளியாகாத நிலையில அது கூட பலருக்கு சோகமாக இருக்கிறது. ஏன் வெளியாகவில்லை, என்ன காரணம் என்று சொல்லி பலருமே தங்களுடைய கேள்விகளை சமூக வலைத்தளங்களில பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் இன்றைய தினம் அல்லது நாளைய தினம் பாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாட வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொருவரும் டெடிகேட் பண்ணும்போது அவர்களும் தங்களுடைய பாடலை யாருக்காக டெடிகேட் பண்றார்கள் என்று சொல்லி அதுல டெடிகேஷன் செய்ய வேண்டும் தானே. நிச்சயமாக பாடுவார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் யாருக்காக விஜயலோஷன் இந்திரஜித் பாடலை பாடப்போகிறார்கள் என்பதனை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.